வணக்கம். இன்று ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி. Natrinai யின் சரித்திரம் தொட்ட சம்பவங்கள் நிகழ்ச்சிக்காக திருச்சியிலிருந்து வெங்கட். ஆயிரத்தி எட்நூத்தி பனிரெண்டாம் ஆண்டு வெல்லிங்டன் பிரபு தலைமையிலான பிரித்தானிய படைகள் ஸ்பெயினில் சலமாங்கா என்ற இடத்தில் பிரெஞ்சு படைகளை தோற்கடித்தனர். ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூன்று யாழ்ப்பாணத்தில் டாக்டர் டேனியல் வோரன் புவர் தலைமையில் அமெரிக்க மிஷனின் பட்டிக்கோட்டா செமினரி திறக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு கலிபோர்னியா சான் பிரான்சிஸ்கோவில் ஊர்வலம் ஒன்றில் இடம்பெற்ற குண்டு வெடிப்பில் பத்து பேர் கொல்லப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று வைலி போஸ்ட் பதினைந்தாயிரத்து ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு மைல்களை ஏழு நாட்கள் பதினெட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்களில் உலகை கடந்து தனியே உலகைச் சுற்றி வந்த முதல் மனிதன் என்ற பெருமையை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு போலாந்தின் தேசிய விடுதலைக்கான குழு நாட்டில் சீர்திருத்தங்களையும் நாசிகளுக்கு எதிரான போரை முன்னெடுத்துச் செல்லவும் தொழிற்சாலைகளை தேசியமயமாக்கும் திட்டத்தை அறிவித்தது. போலாந்தில் கம்யூனிச ஆட்சி ஆரம்பமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது விண்டோஸ் லைவ் மெசஞ்சர் மைக்ரோசாப்டினால் வெளியிடப்பட்டது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஈராக்கில் சதாம் ஹுசேனின் புதல்வர்கள் குவாசி, உதய் இருவரும் அமெரிக்க இராணுவத்தினரால் கொல்லப்பட்டனர். இவர்களுடன் சதாமின் பதினாலு வயது பேரனும் கொல்லப்பட்டான். நன்றி, வணக்கம்.